பிரபல நடிகரும் ரஜினிகாந்தின் நண்பருமான மோகன் பாபு செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களின் மைக்கை பிடுங்கி அவர்களை ஓட ஓட விரட்டியடித்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அவரது மகனுடன் ஏற்பட்ட சொத்து தகராறு குறித்து செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களை அவரது பாதுகாவலர்களுடன் சேர்ந்து இரக்கமே இல்லாமல் தாக்கிய இச்சம்பவத்திற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்

செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க